அன்பான மக்களே, நம்மளோட குளோபல் வில்லேஜஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரெண்டு சீரியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று மகாநதி, ஒன்று அய்யனார் துணை. இப்போ அய்யனார் துணை வந்து சூப்பராக போயிட்டுருக்காங்க. டிஆர்பி வந்து நம்பர் த்ரீயில் இருந்தாங்க, இப்போ நம்பர் டூக்கு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்பர் ஒன்றுக்கு வர கூட நிறைய சான்ஸ் இருக்குது. அந்தளவுக்கு சூப்பராக வந்து நான் நம்மளோட அய்யனார் துணை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ம கோபுல் வில்லேஜஸ் அவங்க வந்து சாதனை மேலே சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்பர் ஒன் இடத்துல இருந்தது பாக்கியலட்சுமி, அந்த இடத்த நம்ம கொ அய்யனார் துணையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கொண்டு வந்து சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. நம்பர் த்ரீயில் வந்து இருக்காங்கங்க. எவ்வளோ பெரிய விஷயம். நம்பர் த்ரீலேருந்து இப்போ நம்பர் டூக்கு வந்திருக்காங்க. டிஆர்பியில் வந்துட்டு அர்பனில் வந்து வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி நம்மளோட மகாநதி பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் அளவில் வந்து நம்ம குளோபல் வில்லேஜஸ் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஜிட்டலில் வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க, நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டு சீரியலுமே சூப்பராக வந்து சாதனை மேலே சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அவங்களோட ப்ர அவங்களோட ப்ரொடக்ஷனில் வந்து அவங்க வந்து பண்ணுறதுனால செம்மையாக வந்து இருக்குது. அவங்களோட கம்பெனி அவ்வளோ நல்லா வந்து இதை கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். செம்மையான விஷயங்க, ரெண்டுமே நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மகாநதியும் சரி, நம்மளோட அய்யனார் துணையும் சரி. அய்யனார் துணை இப்போ செம்மையாக, அதாவது புதுசாக வந்து கொண்டு வராங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இனி அந்த ட்ராக் நம்பர் ஒன் இடத்துக்கு வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்வேன். அய்யனார் துணை இன்றைக்கி சீரியல் கூட செம்மையாக போயிட்டுருக்கு. நம்ம அதை பற்றி அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். சீரியலும் நல்லா போயிட்டுருக்கு. அது ஒரு புது கான்செப்டாக வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதனால சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதா. இப்போ டிஆர்பியில் வந்து இப்போ நம் மகாநதி ஃபோர் பாயிண்ட் வந்துட்டாங்க, அய்யனார் துணை வந்து டூவுக்கு போயிட்டாங்க. அது பார்க்கும்போது நல்லா இருக்குது. இனி நம்பர் ஒன் இடத்துக்கு போகணும். மகாநதி அதே மாதிரி த்ரீக்குள்ளேயே வரணும் அப்படின்னு தான் நம்மளோட சைடு இருந்து நம்மளே யோசிக்கிறோம் இல்லையா. விகா ஃபேன்ஸ் எல்லாருமே செம்மையாக இருக்குங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆமாம்.